சேலம் மாவட்டம் எடப்பாடியை அடுத்த சிலுவம்பாளையம்தான் முதலமைச்சர் பழனிசாமியின் சொந்த ஊர். விவசாயத்தையே தொழிலாக கொண்ட இந்த ஊரில் கரும்பு, வாழை, பருத்தி, பாக்கு என அனைத்து பணப்பயிர்களும் விவசாயம் செய்யப்படுகின்றன. கரும்பு விவசாயிகள் சர்க்கரை ஆலைகளுக்கு கரும்பு அனுப்புவதை விட அவர்களே சாறு பிழிந்து வெல்லமாக தயாரித்து விற்பனை செய்தும் வருகின்றனர். முதல்வர் பழனிசாமியின் தந்தையும் இப்படி வெல்லம் விற்பனை தொழில் செய்து வந்தவர்தான். தனது தந்தைக்கு உதவியாக முதல்வர் பழனிசாமியும் தமது இளம் வயதில் இந்த தொழிலில் ஈடுபட்டுள்ளார். அரசியல் பிரவேசத்துக்குப் பின்னர் இந்த தொழிலை அவர் தொடரவில்லை. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து நான்காம் ஆண்டில் அதிமுகவில் இணைந்து தனது அரசியல் வாழ்க்கையை தொடங்கிய முதல்வர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஒன்பதாம் ஆண்டு சேவல் சின்னத்தில் ஜெயலலிதா தலைமையிலான அதிமுக பிரிவின் சார்பில் எடப்பாடியில் போட்டியிட்டு வென்றார். அதன் பின்னர் எடப்பாடி சட்டமன்ற தொகுதியில் இருந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்று, இரண்டாயிரத்து பதினொன்று, இரண்டாயிரத்து பதினாறு என மொத்தம் நான்கு முறை சட்டமன்ற உறுப்பினராக பதவி வகித்துள்ளார். அந்த சமயத்தில் ஜெயலலிதாவின் நம்பிக்கைக்கு பாத்திரமானதால் அவரது அமைச்சரவையில் நெடுஞ்சாலைத்துறை மற்றும் சிறு துறைமுகத்துறை அமைச்சராக பொறுப்புகளுக்கு வந்தார். தனது கடின உழைப்பால் அரசியலில் முன்னுக்கு வந்த அவர் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு தமிழக முதல்வராக பொறுப்பேற்றார். முதல்வராக பதவிக்கு வந்த பின்னர் சென்னையில் முதலீட்டாளர் மாநாட்டினை நடத்தி இரண்டு லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான தொழில் முதலீடுகளை தமிழகத்துக்கு திரட்டியுள்ளார். அதன் பின்னர் சமீபத்தில் இங்கிலாந்து, அமெரிக்கா, துபாய் என வெளிநாடுகளுக்கு சென்று இரண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு மேலான முதலீடுகளை திரட்டி வந்துள்ளார். தொழில்துறை வளர்ச்சிக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் அதே நேரத்தில் தான் எப்போதுமே விவசாயிதான் என்பதை பெருமையாக குறிப்பிடுவார் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி.
நான் ஒரு விவசாயி.
நானும் விவசாயியா இருக்கிறதுனால இன்றைக்கு விவசாயம் செஞ்சுட்டு இருக்கிறேன்.
வேலை செஞ்சிங்களாமான்னு கேட்பாருங்க, தண்ணி குடிச்சிங்களான்னு கேட்பாருங்க. சரி வந்து வெயில் நேரம் ஆகிட்டா கொஞ்ச நேரம் வந்து எவ்வளோ நில்லுங்கம்மா அப்படின்னு கேட்பாருங்க. அதெல்லாம் அஞ்சு மணி ஆறு மணி ஆகிட்டா வீட்டுக்கு போங்கம்மா அப்படின்னு பாருங்க.
நல்லா காட்டில் வேலை செய்ய விவசாயிங்கெல்லாம் பண்ணும்போதுங்க நல்லா எங்களோட சோசியலாக பேசுவாங்க, பண்ணுவாங்க, தண்ணி கட்டுவாங்க, நல்ல வேலையை விவசாயமெல்லாம் செய்வாங்க. எல்லாம் ஜனங்களும் நல்லா தான் ஆதரிப்பாங்க. எந்த இதுவும் அராஜகமும் பேச மாட்டாங்க, அப்படியா இப்படியான்னு எல்லாம் எதுவுமே பேச மாட்டாங்க.
அவரும் காட்டுல இறங்கி வேலை செய்வாரா?
ஆ அதெல்லாம் காட்டில் நல்லா வேட்டியெல்லாம் மடிச்சுக்கிட்டு தண்ணி கட்டுவாங்க, விவசாயம் பண்ணுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க.
முதலமைச்சரான பின்னரும் ஊருக்குச் செல்லும்போது தோட்டத்தில் விவசாயிகளுடன் இணைந்து வேட்டியை மடித்து கட்டிக்கொண்டு விவசாய வேலைகளைச் செய்வார் என்றும் ஊர் மக்கள் பெருமையுடன் குறிப்பிடுகின்றனர்.
இன்னும் விவசாயத்தை பற்றி தான் அந்த அதே ஞாபகத்தை தான் எங்கள் எங்கள் ஏழை விவசாயி மாதிரி ஏழை விவசாயிகளுக்கு அப்பப்போ சப்போர்ட் பண்ணுவார். காலைல ஆறு மணிக்கு எந்திரிப்பாருங்க. காலையில் காட்டில் வந்து பத்து மணி வரைக்கும் அப்படியே காலையில் வருவார், போவார், காட்டெலாம் சுற்றி பார்த்து பத்து மணிக்கு மேலே தான் வீட்டுக்கு வருவார். அது வரைக்கும் காட்டில் தான் இருப்பார். இப்பயுமே வீட்டுக்கு வந்தாலுமே காட்டை போய் சுற்றி பார்த்து தான் வருவார். எங்கள் எங்கள் விவசாயிகளுக்கெல்லாம் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். ஒரு சிஎம் வந்து உப்பயுமே போய் காட்டெலாம் சுற்றிட்டு வராரு அப்படின்னு நாங்கள் மகிழ்ச்சியாக இருப்போம். அது மாதிரி அவர் இவர் வந்த பிறகு வாய்க்கால் தண்ணி அடிக்கடி போன வருஷம் விட்டார் விவசாயிகளாக. இந்த வருஷமும் வாய்க்கால் தண்ணி விட்டார்.
அந்த எங்கள் அண்ணன் கடை நேருக்கு வரும்போது நிறுத்துங்க நிறுத்துங்க, கடைக்காரர் பார்த்துட்டு போயிடலாம் என் கிளாஸ்மேட்டு அப்படின்னு சொல்லி நிறுத்தி இறங்கி வந்தார். அப்போ அமைச்சர் ஆகிட்டார். இறங்கி வந்தாங்க. அப்போ எல்லாருமே சொன்னாங்க, என்ன திடீர்னு கார் நிற்கிது, பின்னால் வந்த காரெல்லாம் நிற்கிது அப்படின்னு இறங்கி வந்து பார்க்கும்போது அமைச்சர் வந்தார். எல்லாம் ம நண்பர்களுக்கு அருமையான ஒரு மரியாதை கொடுப்பாரு.
எத்தனை உயரத்துக்குச் சென்றாலும் எளிமையாக இருப்பதே அவரது பலம் என்று சொல்லிச் சொல்லி பெருமைப்படுகிறார்கள் அவரது சொந்த ஊர்க்காரர்கள்.